இனிமே ஓல்டு பிளேயர்லாம் கம்பேக் கொடுக்குற காலம் வந்துடுச்சு. என்ன ப்ரோ சொல்கிற, எதுக்கு ப்ரோ ஓல்டு பிளேயர்லாம் கம்பேக் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு ஃப்ரீ ஃபயர் வந்து ரிட்டர்ன் பேக் வந்து ஆகப்போகுது. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்டு இருப்பீங்க இந்த ரெட் ஜோனை மறுபடியும் நமக்கு கேமுக்குள்ளே வந்து கொண்டு வர போகிறாங்க. இது எப்போ வரப்போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த ஃப்ரீ ஃபயரை வந்து ப்ளே பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெட் ஜோன் நமக்கு எதுக்காக கொடுக்க போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் வந்து பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா, இந்த பன்னி பண்டலுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெட் ஜோன் ஈவெண்ட் வந்து வரப்போகுது. சரி ப்ரோ, இதெல்லாம் ரைட்டு, இந்த ரெட் ஜோன் வந்து கேமுக்குள்ளே பர்மனெண்ட்டாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் டவுட்டான விஷயம் தான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பன்னி பண்டலுக்காக தான் இந்த ரெட் ஜோன் ஈவெண்ட்டை வந்து கொண்டு வர போகிறானுங்க. இந்த பன்னி பண்டல் ஈவெண்ட் முடிஞ்சுதானா அதுவும் கம்ப்ளீட் ஆகிடும்னு நினைக்கிறேன். இந்த ரெட் ஜோன் ஈவெண்ட்டை எத்தனை பேர் வந்து மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இப்போவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குற பெல் ஐக்கன் ஆலில் போட்டு வச்சுக்கோங்க.